வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் ஆக்சுவலாக கேப்டன் அவர்களோட ஃபேன்ஸுக்கு ஒரு துயரை கொடுக்குற கண்டென்ட் தான். நானே அதை மனப்பூர்வமாக இங்கே ஒத்துக்கிறேன். ஏன்னா அப்படி பார்த்த மனுஷனை இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. இதை சார்ந்தால் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். தேமுதிகவோட 18வது செயற்குழு அண்ட் பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சதுங்க. இதில் மக்கள் எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்தது. ஆக்சுவலாக நான் தொண்டர்களையும் தாண்டி மக்கள்னு சொல்கிறது காரணம், அந்த கட்சியோட தலைவர் இருக்கார்ல captain vijayakanth அவர்கள், இவரை மனசில் வச்சு தான். என்ன மனுஷங்க, இவரை மாதிரி நல்ல மனுஷனெல்லாம் சல்லடை போட்டு சலிச்சாலும் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஒருத்தர் இப்படி தான் வாழணும்னு சொல்லலாம், ஆனால் அது போல் வாழ்ந்து காட்டுறதுலாம் பெரிய விஷயங்க. அப்பேற்பட்ட ஒரு உத்தமராக தான் captain vijayakanth அவர்கள் இப்போ வரைக்கும் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கே ஒரு மிகப்பெரிய முன்னோடினா அது இவர் தாங்க. இவரை பார்த்து தான் பல பேரும் ஏப்பா காசு இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணணும் நாம சம்பாதிக்கிறப்ப அப்படின்ற ஆசையை தூண்டப்பட்டுச்சு. இதை ஓப்பனாக ஒத்துக்கிட்டே ஆகலாம். அப்பேற்பட்ட ஒருத்தராக தான் இவரை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் போதாத காலம் இந்த மனுஷனுக்கு இப்போ ஏற்பட்ட நிலைமையாக தான் இப்போ உச்சி கொட்ட முடியுது.
தமிழக மக்கள் பெரும் துயரத்தில் ஆழ்ந்திருக்கின்றார்கள். எத்துணை அளவிலும் அவர்கள் துயரத்தை அளவிட முடியாது. அவர்களின் கஷ்ட நஷ்டத்தை அப்பணிகளை சிறப்பாக செய்கின்ற ஆசிரியர்களை திமுக அரசு நாடுதோறும் கொண்டு சென்று பணியினை நிறுத்திட்ட மக்களை வேண்டிக் கொள்கின்றேன். தீர்மானம் 2. பெண் குழந்தைகளை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கிட.
ஸோ இந்த பொதுக்கூட்டம் சார்ந்த நான் பெருசாக எதிர்பார்க்க காரணம் கேப்டன் வருவாரா அப்படின்ற எதிர்பார்ப்பில் தான் வந்தாருங்க. அவருக்கு பிரம்மாண்டமான ஒரு மாலை அணிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் அவர் எப்பவுமே அப்படி நிமிர்ந்து உட்கார்றதை பார்த்துருப்போம், கம்பீரமாக நடந்து வர்றதை பார்த்துருப்போம். எப்படி சாஞ்சிருக்காரு பார்த்தீங்களா? அவர் மேலே அப்படியே மாலையை கிடத்துறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் புகைப்படம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மாலையை நீக்கிடுறாங்க.
இப்பொழுது புதிதாக பதவியேற்ற பொதுச் செயலாளர் வெள்ளியார் அவர்களுக்கு மாலை அணிவிக்கப்படுகிறது.
அவர் மேடைக்கு வந்த அந்த காட்சி இருக்குல்ல, சொல்லும் போது கஷ்டமாக தான் இருக்குது. நடந்து வர முடியல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவர் இருக்கை மூலமாக நகர்ந்து வர்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அவர் மேடைக்கு வந்ததும் அவருக்கு கிடைச்ச அந்த பாச கரகோஷங்கள் இருக்கு பாருங்க, அதை பார்க்கும்போது தான் தெரியுது எப்பேற்பட்ட மனுஷன், இவருக்கு இந்த ஆளும் வாய்ப்பு கிடைச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்னு. அப்போ நமக்கே லேசாக ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு விவரிக்க முடியாத ஃபீலிங்கு அது ஏற்பட்டுச்சு. கேப்டன் அவர்கள் உள்ளே வந்ததுமே அந்த அரங்கமே அப்படி அதிர்ந்துச்சு. வந்துட்டாரு, அங்கே அமர்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ஈவெண்ட் இருக்குல்ல, அது ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் அவரால் பெருசாக அப்படி அமரக்கூட முடியல. அப்படியே முன்னாடி பொறுமையாக விழ ஆரம்பிச்சிட்டாருங்க. சரிறாரு கேப்டன் லிட்டரலாக. அங்கேருந்து பார்த்த பல பேரும் பதறிட்டாங்க, என்னாச்சு, பிடிங்க பிடிங்க பிடிங்கன்னுட்டு. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருந்தவங்களா சேர்ந்து அவரை கைத்தாங்களா பிடிச்சி, சொல்லும்போது எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது, அந்த மனுஷனுக்கு இந்த நிலமெல்லாம் வந்துடக்கூடாதுங்க.
ஒவ்வொரு தீர்மானம் படித்து முடித்தவுடனே வருகை தந்திருக்கின்ற அனைவரும் கரவொலி எழுப்பி இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தீர்மானம் 1. தன் முழு அதிகாரத்தையும் அடக்கி கழக வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்டு உழைத்த தேமுதிக மாவீரர்கள் முன்னோடிகள் இவர்களின் மரண செய்தி நிறுவன தலைவர் கேப்டன் மற்றும் கழக நிர்வாகிகள் மனது கலக்கப்படுகிறது.
வெளியில இருந்து ஒரு ஸ்பெக்டேட்டராக பார்க்க நமக்கே இந்த அளவுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னா, அந்த கூட்டத்துக்கு போயிருப்பாங்களே தொண்டர்கள், அதுவும் குறிப்பாக மகளிர்லாம், அவங்களுக்கு எந்த அளவு ஃபீலாக இருக்கும் பாருங்க, அழுகுறாங்க. அவருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கல, அதை பார்த்து எல்லாருமே கண்ணீர் சிந்துறாங்க. கேப்டன் மேலே இருக்காரு, தலை வந்து அவருக்கு ஸ்ட்ரைட்டாக அப்படி நிற்கலை, சாஞ்சபடி தான் இருக்காரு. அவரோட இந்த நிலைமையை பார்த்து கீழே அமர்ந்துட்டு இருந்த பெண்கள் அத்தனை பேர் அழுதுட்டு இருந்தாங்க. இந்த கூட்டத்துக்கு வந்திருந்த தேமுதிக தொண்டர்கள் இருக்காங்களே, அதுலேயும் குறிப்பாக பெண்கள்லாம், அவங்க செய்தியாளர்கள்கிட்ட சில விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேப்டனை நேரில் பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை எங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்துச்சு. இன்னைக்கு கூட்டத்துக்கு போனால் அவரை கண்டிப்பாக பார்க்கலாம்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு பிறந்துச்சு. நாங்களும் நேரில் கிளம்பி வந்தோம், கேப்டனை கண் குளிர பார்த்தோம், எங்களுக்கு கிடைச்ச வரங்க இது, அவரை நேரில் பார்க்கறது அப்படின்னு சிலாகிக்கிறாங்க தொண்டர்கள். அவர் நல்லா இருக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கு. அவர் பழையபடி தலைவராக வரணுங்க, இதை சார்ந்த எங்களோட பிரார்த்தனை இருக்குங்க அப்படின்னு கடவுள்கிட்ட அவங்க முன்வைக்கிற இந்த பிரார்த்தனை சார்ந்தும் அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. அண்ட் அவர் ஆரோக்கியமாக நல்லா இருந்தால் அதுவே எங்களுக்கு போதுங்க அப்படின்னு கண்ணீர் மல்க சொல்கிறாங்க. ஒரு அரசியல் தலைவர் சார்ந்து கட்சி தொண்டர்கள் மட்டும் கிடையாது, பொதுமக்கள் வரைக்கும் கண்ணீர் வடிக்கிறாங்கன்னா எப்பேற்பட்ட உன்னதமான மனுஷன் பாருங்க. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதுக்கு ஆதரவு கருத்துக்கள் ஒரு பக்கம் வரும், விமர்சன கருத்துக்கள் இன்னொரு பக்கம் வரதான் செய்யும். அந்த வகையில் இந்த ஒரு கூட்டம் சார்ந்து எழுந்த விமர்சனம் நெட்டிசன்ஸ் மத்தியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க அவரால் தான் முடியலையே, எதுக்காக அவரை இப்படி அலக்கழிச்சு கஷ்டப்படுத்தணும், அவர் வீட்டிலேயே இருக்கலாம் இல்லையா, இது போல கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு சில தேமுதிக தொண்டர்கள் சொல்ற பதில் பார்த்தீங்கன்னா, ஏம்பா அவர் மருத்துவமனையில் இருக்கும்போது அவருக்கு இதாயிடுச்சு அதாயிடுச்சுன்னு யார் யார் என்னென்ன கதைகளை கட்டவிழ்த்து விட்டீங்க, அதுக்கு மறுப்பு அறிக்கையை கழகமே வெளியிட வேண்டியதாக இருந்துச்சு, இப்போ வெளியே கூட்டம் வந்தாலும் நீங்கள் இதை குத்தம் குறை சொல்லி என்ன பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா சரி தப்புன்னு மக்கள் உங்களுக்கு எதுன்னு புரியும். கட்சி நிர்வாகிகள் சொல்ற விஷயம் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரை நேரில் பார்க்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தோம். யாரோ கேப்டன் அவர்கள் நேரில் பார்க்கணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்களா கட்சி நிர்வாகிகள்லாம். ஸோ இதுக்காக மட்டும்தான் பிரேமலதா அவர்கள் கேப்டனை இந்த கூட்டத்துக்கு அழைச்சிட்டு வந்ததா சொல்றாங்க. இது தொண்டர்கள் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்குறப்ப இந்த கூட்டம் எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சியோட பொதுச் செயலாளராக ஒருத்தர் அறிவிக்கப்படுறாருன்னா அந்த அறிவிப்பை வெளியிடுறவர் அந்த கட்சியோட தலைவராக தான் இருக்கணும். ஸோ இந்த விஷயம் அரசியல் கட்சிகள் எல்லாத்துக்கும் பொருந்தும், இங்கேயும் பொருந்தும். எதுக்காக இந்த விஷயத்தை இப்போ ஓப்பன் பண்ணனா, இந்த பொதுக்கூட்டத்தில் தேமுதிக பொதுச் செயலாளராக பிரேமலதா அவர்கள் நியமிக்கப்பட்டாங்க. ஸோ கட்சியோட தலைவர் captain vijayakanth அவர்கள், இவர் முன்னிலையிலேயே இவங்க பொதுச் செயலாளர் அப்படின்னு அறிவிக்கப்பட்டாங்க. ஸோ இதை நம்ம ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. கேப்டன் அவர்களோட உடல்நிலை இருக்குல்ல, சொல்ல கஷ்டமா இருந்தாலும் ப்ராக்டிக்கல் அதுதான் மக்களே. அவரோட உடல்நிலையை கருத்தில் கொண்டு தான் இந்த ஒரு கூட்டம் அவசரமாக கூட்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு பல பேரும் சமூக வலைதளங்களை பதிவுகளை போட ஆரம்பிச்சிருக்காங்க. பொதுச் செயலாளராக பிரேமலதா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனே அவங்க கேப்டனோட கால்களில் விழுந்து அவரை வணங்கி ஆசி பெற்றாங்க.
கழக பொதுச் செயலாளராக திருமதி பிரேமலதா அவர்கள் இந்த நேரத்தில் செய்யப்படுகிறார். இதை இந்த பொதுக்குழு ஏகமனதாக அழைத்து ஏற்றுக்கொள்கிறது. புரட்சி மனிதர் கேப்டன், புரட்சி மனிதர் கேப்டன், கழக பொதுச் செயலாளர் அம்மையார், கழக பொதுச் செயலாளர் அம்மையார், புரட்சி மனிதர் கேப்டன், கழக பொதுச் செயலாளர் அம்மையார்.
பிரேமலதா அவர்களோட அரசியல் வளர்ச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா, கடந்த 2011 வருஷம் தான் அவங்க தேமுதிகவுக்காக பரப்புரை மேற்கொண்டிருந்தாங்க. இதுக்கப்புறம் 2018 கட்சியோட பொருளாளராக மாறினாங்க. இப்போ 2023 தேமுதிகவோட பொதுச் செயலாளராக அப்படி விஸ்வரூபம் எடுத்திருக்காங்க. சாதாரண போஸ்ட் கிடையாதுங்க இது. இதுக்கப்புறம் இந்த கட்சியில் எது நல்லது எது கெட்டது எல்லாத்தையும் வகுக்க போகிறது இவங்க தான். அதிமுக எப்படி ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க, கிட்டத்தட்ட அந்த பதவிக்கு இணையானது தான் இந்த பதவி. ஒரு பக்கம் பிரேமலதா அவர்கள் பொதுச் செயலாளராக மாறிட்டாங்க அப்படின்ற கொண்டாட்டம் தொண்டர்கள் மத்தியில் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே தொண்டர்கள் மத்தியில் ஒரு வடுவம் இருக்குங்க. என்னன்னா, ஒரு அரசியல் சகாப்தம் நிறைவு பெற்றுச்சோ அப்படின்ற வருத்தம் தான். Because இனிமே விஜயகாந்த் அவர்கள் இந்த கட்சியோட நிறுவன தலைவர் மட்டும்தான். என்ன சொல்லுறோன்னு புரியும் நம்புறேன். மற்ற அரசியல் தலைவர்களை காட்டிலும் விஜயகாந்த் அவர்கள் சார்ந்து இவ்வளோ புகழ் பாடுறல, நான் புகழ் பாடினாலும் அதை கேட்க இத்தனை மக்கள் லட்சக்கணக்கில் தயாராக இருக்கீங்களே, அதுக்கெல்லாம் காரணம் இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. தன்னோட வாழ்க்கையை உதவி செய்யறதுக்காக அர்ப்பணித்த மனுஷங்க இவர். இவர் நினச்சிருந்தா சம்பாத்தியத்தை வச்சு என்னென்னவோ பண்ணியிருக்கலாம். ஆனால் அதுவா பண்ணாரு, ஏழைங்களுக்கு சோறு போட்டார். இவர் அலுவலகத்தில் பரிமாறின சாப்பாடு இருக்குல்ல, அதை சாப்பிட்டு வளர்ந்தது தான் கோடம்பாக்கம் வட்டாரமே. இப்போ இருக்க சினிமா துறையில பெரும்பாலானவங்க இவரோட ஆஃபீஸில் ஒரு முறையாச்சும் கால் வச்சவங்களா இருப்பாங்க சோத்துல கை வைக்கிறதுக்காக. அவ்வளோ ஒரு நல்ல மனுஷனுக்கு இப்படி இருக்கும்போது தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, ச்சே இவருக்கு இப்படி நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். தன்னலமற்ற தனிநபர் ஒருத்தர் நம்மளை ஆள்றதுக்கு தலைவராக வர்றது அதிசயம்தான் போல. யோசிச்சு பாருங்க, இதில் பல அர்த்தங்கள் புதஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் நம்மளால் முடிஞ்சது ஒன்றே ஒன்று தான், கேப்டனோட ஆரோக்கியம் சார்ந்து தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.